அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நேரடி ஒளிபரப்ப பார்த்துக்கிட்டு வரோம். பல்வேறு விதமான கேள்விகள் சந்தேகங்களை பற்றி சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு நான் நேரடி ஒளிபரப்ப நான் உங்க கூட தனிப்பட்ட முறையில் பேசுவதற்காகத்தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ரெகுலராக பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இந்த நேரடி ஒளிபரப்பில் இருக்காது. நானும் நீங்களும் மட்டும் இருக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில இந்த நேரடி ஒளிபரப்பை பகிர்ந்துக்கிறேன். என்ன கேள்விகளை பற்றி கலந்து பேசலாம் அப்படிங்கும்போது எல்லாரும் கேட்குறாங்க, நாளுக்கு நாள் வாழ்க்கையில பிரச்சனை, சிக்கல்கள், மன அழுத்தங்கள், குளறுபடிகள், சண்டை சச்சரவுகள், எதிர்மறையான சூழல்கள் வந்துகிட்டே இருக்குங்க குருஜி. என்ன பண்றது? ஒன்னு சரி பண்ணுனா இன்னொன்னு வந்துருது, இன்னொன்னு சரி பண்ணுனா புதுசா ஒண்ணு வந்துருது. என்ன பண்றதுனே தெரியல. கடைசிக்கு நேற்றுக்கு இருந்த பிரச்சனையே பரவாயில்லையாட்டு இருக்குது, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தாங்கவே முடியல. அதை விட நாளைக்கு என்ன பிரச்சனை வரும்னு நினைச்சாவே என்னால தூங்கவே முடியலைங்க குருஜி அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விகளுக்கு ஒரு ஞான தெளிவையும் ஒரு ஞான விளக்கத்தையும் உங்களுக்கு இன்னைக்கு பகிர்ந்து கொள்றேன். அதனால ரொம்ப பொறுமையா நிதானமா தான் பேச போறேன், முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம இந்த பூலோகத்துல நம்மளோட பெற்றோர்களின் மூலமாக பிறந்திருக்கோம். இந்த பிறப்பு என்பதே தாயோட வயிற்றுல இருந்து ஒரு அழுத்தத்துல தான் நம்ம வெளியே வரோம். ஓகேங்களா? 10 மாசம் ஆனதுக்கப்புறம் சுகமான பிரசவமாக இருந்தாலும் சரி, தாய்க்கு ஒரு வழியை கொடுத்துட்டு தான் இந்த வாழ்க்கையே நம்ம உருவாக்குறோம். அப்படி பிறந்த உடனேயே ஒரு குழந்தை செய்யக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வாய் விட்டு அழுகுவது தான். எந்த குழந்தையும் சிரிச்சிட்டு பிறக்கிறதே இல்லை. ஸோ பிறந்த உடனேயே ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு அழுதுட்டு தான் இந்த பூலோகத்துல நம்ம பிறக்கிறோம். அதற்கு அப்புறம் பல விஷயங்களை குழந்தையிலிருந்து பசிக்குதுனாலும் அழுதுதான் கேட்க வேண்டியது இருக்குது. பேச்சு வர்றதுக்கு முன்னாடி அழுதோ கத்தி தான் கேட்க வேண்டியது இருக்குது. அதற்கப்புறம் அடம்பிடிச்சு சில விஷயங்களை கேட்க வேண்டியது இருக்குது. பள்ளிக்கு போய் அடி வாங்கி கத்துக்கிட்டு அதற்கப்புறம் கல்வியில முன்னேற வேண்டியது இருக்குது. அதற்கு அப்புறம் ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கணும்னாலும் சரி, அதாவது சைக்கிள் ஓட்டுறதாக இருந்தாலும் சரி, புதுசாக பைக்கு ஓட்டுறதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, விழுந்து விழுந்து அடிபட்டு ரத்தம் பார்த்து கதறி வேண்டான்னு ஒதுக்கி இல்லை மறுபடியும் நம்மளால செய்ய முடியும்னு நினைச்சிட்டு அதற்கப்புறம் தான் அதுலேயும் நம்ம சிறந்ததாக வரோம். அதற்கு அப்புறம் காதல், கல்யாணம், தொழில் அல்லது பணம் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறது, ஒரு திறமையை சார்ந்த முன்னேற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா நமக்கு ஒரு அடி, ஒரு வலி, ஒரு தடை, ஒரு ஏமாற்றம், ஒரு துரோகம், ஒரு அவமானம், இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்துல நம்ம எக்ஸ்பர்ட்டாவே மாறி இருப்போம். புரிஞ்சுதுங்களா? பிறப்பிலிருந்து இந்த நொடியில இந்த வீடியோ பார்க்குறீங்களே, இது வரைக்குமே நீங்க செஞ்ச எல்லா வேலையிலையுமே தடைகள், முடைகள், சிக்கல்கள், பிக்கல்கள், குளறுபடிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவமானங்கள் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருப்போம். ஸோ இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில இப்ப சொன்ன எதிர்மறைகள் எல்லாமே வாழ்க்கையில் ஒரு அங்கம், வாழ்க்கையில ஒரு அங்கம். ஆனா அதை பார்த்து நீங்க பயந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது அங்கமாக இல்லாம உங்களை பங்கம் பண்ணிடும். ஒரு நபர் வாழ்வில முன்னேறுகிறார் என்றால் அந்த முன்னேற்றத்திற்கு அவர்கள் வாழ்வில் வரக்கூடிய படிகள் தான், நம்மளை முன்னேற்றக்கூடிய வாய்ப்புகள் தான் இப்ப சொன்ன எல்லாமே. ஆனா நம்ம அப்படி நினைக்காம, ஐயையோ எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்து பாதிக்கிறானுங்க, எவனோ என்னமோ பண்றான், ஆனா என்ன மட்டுமே இந்த பிரச்சனையில மாட்டுறாங்களே, கடவுள் எனக்கு மட்டுமே கருணை காமிக்கிறதே இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குமே பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த மனித ஜென்மங்கள் மட்டும்தான் பிரச்சனைகளை பார்த்து புலம்புறது, பிரச்சனைகளை பார்த்து அழுகிறது, பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறது, பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடுவது, தள்ளி வைப்பது. இதுதான் பிரச்சனைக்கு காரணம்னு தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நம்ம ஒரு 100 வருஷம் வாழுவோம், 100 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம். அந்த போகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில தினம் தினமும் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைகள் வரும். ஸோ பிரச்சனைகள் என்பது நம்ம வாழ்க்கையில ஒரு சரி பாதி. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க. பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகில் இல்லவே இல்லை. சுவாமி விவேகானந்தர்கிட்ட போய் இப்படி கேட்குறாங்க, சாமி பிரச்சனை பிரச்சனையாவே இருக்குது, என்ன பண்றது சாமி? அப்ப சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, யாராவது பிரச்சனையே எனக்கு இல்லைன்னு போய் தூங்குறாங்கன்னா அவங்கள கிள்ளிப்பாரு. ஏன்னா செத்த பொணத்துக்குத்தான் பிரச்சனை இருக்காது. மனிதனா ஒருத்தன் இருக்கிறான், உயிரோட ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்றார். நான் அவரோட ஃபாலோயரா இருக்கங்காட்டி நான் உங்களுக்காக சொல்றேன், நம்ம வாழ்க்கையிலும் பிரச்சனை என்பது இருக்கும். அது உறவுகள் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், சொத்து பிரச்சனையா இருக்கலாம், மன பிரச்சனையா இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனா பிரச்சனை என்பது ஒரு மனிதனுக்கு இருக்கும்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகனுக்கு இருக்கும், இந்தியாவோட பிரதமர் மந்திரிக்கும் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை சந்திக்கும் விதத்துல தான் நீ சாதாரண குடிமகனா பிரதம மந்திரியா, சாதாரண மனிதனா அசாதாரணமான மனிதனா, தோல்வியான மனிதனா வெற்றியான மனிதனா, நேர்மறை சிந்தனையாளனா எதிர்மறை சிந்தனையாளனா அப்படிங்கிறத அந்த சூழல், அதாவது காலம் முடிவெடுக்கும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பேசுகிறேன், எனக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? I have lot of problems. But அந்த ப்ராப்ளத்தை நான் ப்ராப்ளமாக பார்க்காம அதைய ஒரு வாய்ப்பாய் ஒரு சவாலாய் நான் பார்க்குறேன். காலம் எனக்கு இந்த வாய்ப்பையும் சவாலையும் கொடுக்கின்றது. அந்த காலம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சவாலையும் பார்த்து அதைய சரியான கண்ணோட்டத்தோட, நேர்மறையான கண்ணோட்டத்தோட அதை சந்திச்சு அதை தாண்டி வரும்போது தான் வாழ்க்கையே வளமாகும். அதை விட்டுட்டு எனக்கு எதுக்குடா இந்த பிரச்சனை, எனக்குன்னு ஒருத்தன் வந்து வாதிக்கிறான் பாருடா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம அந்த பிரச்சனை நம்மை வளர்த்தாது, வீழ்த்தும். நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே நம்மை வளர்த்துவதற்காகத்தான், நம்மை முன்னேற்றுவதற்காகத்தான், நம்ம வாழ்க்கையில உச்சத்தை நமக்கு காமிக்கிறதுக்காக தான். ஆனால் நாம அதைய மிஸ் பண்ணிடுறோம். அதனாலதான் சில பேர் வாழ்க்கையில உயர்ந்துட்டே போறாங்க. யாரு பிரச்சனையை பார்த்து சந்திச்சு அதைய உடைச்சு அது மேல ஏறி நின்னு சவாரி செய்யறவங்க வாழ்க்கையில முன்னேறிட்டே இருக்காங்க. பிரச்சனையை பார்த்து பயந்து மறைந்து ஒளிந்து ஒதுங்கி பிரச்சனையை சந்திக்காம தள்ளி போயிட்டே இருந்து கடைசியில் அந்த பிரச்சனை வந்து கொட்டி அப்புறம் பிரச்சனை சரியாச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையில முன்னேற்றமே அடைய மாட்டான். அவன் வாழ்க்கையில பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய 95% மக்கள் இப்படித்தான் இருக்காங்க. நீங்களும் அந்த 95% மக்களாய் இருந்து விடாதீர்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. வேற எப்படிங்க குருஜி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? வருவது அனைத்தும் நம்மை வளர்த்துவதற்காகத்தான். வருவது அனைத்தும் நம்மை வளர்த்துவதற்காகத்தான், நம்மை முன்னேற்றுவதற்காகத்தான், கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோபம் வராது, எரிச்சல் வராது, பயம் வராது, புலம்ப மாட்டோம், தைரியமா அதை சந்திப்போம். ஓகேங்களா? இந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல 93% பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதாம். ஐயையோ அப்படி ஆயிடுண்டா, இப்படி ஆயிடுண்டா, அப்படி பண்ணிடுவாங்கடா, இப்படி பண்ணிடுவாங்கடா அப்படின்னு நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காதாமா. ஆனா அது நடக்கிற வரைக்கும் நமக்குள்ள பிசிக்கலா நிறைய சுரப்பிகள் எல்லாம் பல விஷயங்களை பண்ணி நம்ம உடம்ப மனசை கெடுத்துக்குவோம், சூழலை கெடுத்துக்குவோம். அந்த நேரத்தில் ஒருத்தவங்களோட சண்டை போடுவோம், ஒருத்தவங்களோட கோவப்படுவோம், இப்படி எல்லாம் பண்ணி அதையே கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம்.
புரிஞ்சுதுங்களா? ஆதலால் இன்னையில இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, முன்னிருந்து நின்று அதை சந்தியுங்கள். அவ்வாறு சந்திக்கும் போது அதிலிருந்து நீங்க மீண்டு வர முடியும், எழுந்து வர முடியும். பிரச்சனையை நீங்கள் சந்தித்தால் அதை வெற்றி பெறலாம். பிரச்சனை உங்களை சந்தித்தால் நீங்கள் தோல்விதான் அடைவீர்கள். ஆதலால் இந்த நொடி முதல் பிரச்சனையை சந்திங்க. ஒரு சின்ன கல் வச்சிருக்கீங்கன்னு வைங்க, அந்த கல்லை கண்ணு கட்ட வச்சீங்கன்னா என்ன ஆகும்? கல்லு மறைஞ்சிரும். கல்லு மறைஞ்சிரும், கண்ணு மறைஞ்சிரும். ஏன்னா கல்லு மலை மாதிரி இருக்கும். கல்லை படிப்படியா தள்ளி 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 கொண்டு போனா இத்திருண்டாயிரும். தூக்கி வீசினா கல்லே காணாம போயிடும். அதன்படிதான் நம்ம வாழ்க்கையிலும் பிரச்சனையை பார்த்து பயந்து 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 ஓடிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை நம் கண்ணை மறைக்கும். பிரச்சனையை நாம் சந்தித்தால் அந்த பிரச்சனையை தவிடுபடியாக்கி வாழ்க்கையில வெல்ல முடியும். நீங்க ஆன்மீகத்துல வந்தாலும் அப்படித்தான். நான் இப்ப இமயமலை போயிட்டு வந்து இதுதான் முதல் நேரடி ஒளிபரப்புல வரேன். இமயமலையில வந்து பார்த்தா இந்த சித்தர்கள், அகோரிகள் அவங்கெல்லாம் பார்த்தா பிரச்சனையோட தான் இருக்காங்க. அவங்க பிரச்சனையை கண்டுக்கிறதே இல்லை. அது கிடக்குதுடா, நம்ம வேலையை பார்க்கலாம். எப்ப எங்க -10 டிகிரி குளிர்ல என்னங்க வெறும் உடம்போட இருக்கிறீங்க, அது இருந்துட்டு போட்டு நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. நம்மளால சுடுதண்ணி குடிக்கிறக்கோ டீ குடிக்கிறக்கோ முடியல. அவங்க அழகா தீய குளிச்சுக்கிறாங்க. தீய ஒன்று வச்சு ஒரு சின்ன யாகம் மாதிரி பண்ணிட்டு அழகா உட்காந்துக்கிறாங்க வெறும் உடம்போட. நம்ம இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியும் போட்டு அப்பவும் நமக்கு நடுக்கம் வருது. ஸோ அவங்க அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படுறது இல்லை. அதனால அந்த பிரச்சனை அவங்களை விட்டுட்டு போயிருது. நம்ம பிரச்சனையை பார்த்து பயப்படுறோம், அதனால பிரச்சனை நம்மளை பாதிக்குது. உங்க வாழ்க்கையில இப்ப என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்பர் 1, பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. பயம் வருதுங்க குருஜி, என்ன பண்ணலாம்? பிரச்சனையை சந்திங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, புரிய வைங்க. தப்பா பேசுறாங்களா பேசிட்டும் விடுங்க. நம்ம தான் வெக்கமான சுடுசுரண வேண்டாம்னு ஆல்ரெடி பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்ல. ஏன்னா நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்குன்னே கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. சொந்த பந்தங்கள்லையும் நம்ம நட்பு வட்டங்கள்லையும் அவங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம முன்னேறவே முடியாது. வெக்கமான சூடு சுரணையை விடுங்க. நமக்கு கடவுள் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதன் மூலமா நம்மளை வளர்த்திக்கணும், நம்ம குடும்பத்தை வளர்த்திக்கணும், அதற்கப்புறம் சமுதாயத்தை வளர்த்தணும். ஸோ நம்மளை வளர்த்தணும்னு நினைச்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நம்மளை பல பேர் பல விதத்துல குளறுபடிகளா பேசுவாங்க. அதற்கு வெக்கமான சுடுசுரணையை விட்டுட்டு அந்த பிரச்சனையை சந்திச்சு அந்த பிரச்சனையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும்னு சிந்திங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பாஸ்ட் ப்ராப்ளத்தை பத்தி யோசிக்காதீங்க. பாஸ்ட் is past, ஓகேங்களா? அதை நீங்க விட்டுறணும். அப்போ அப்படியாச்சு அப்போ அப்படியாச்சுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்பவும் அப்படித்தான் ஆகும்.
நேற்று நடந்ததா, முடிஞ்சுதா, அதுலேருந்து ஒரு அனுபவத்தை எடுத்தீங்களா, அதை பாதுகாப்பாக வச்சுக்கணுமே தவிர அதே பிரச்சனையை யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு அதை அப்படி மாற்றி பண்ணியிருக்கலாமே, இதை மட்டும் பண்ணாம விட்டா நல்லா இருந்திருக்குமே, இதை மட்டும் செய்யாம விட்டாம நல்லா இருக்குமே அப்படின்னு பாஸ்ட் ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா the past problem will come present and futures. So don't overthink about past. Get some learning, get some experience about past. இது ரெண்டாவது, நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனையை இன்னைக்கு போட்டு நிறைய பேர் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாளை என்பது நாளைக்கு தான் வரும், இன்னைக்கு வராது. புரிஞ்சுதுங்களா? நாளைக்கு போய் நாளைக்கு வரும், நாளைக்கு வரணும் என்ன சொல்லும், நாளைக்கு வரும் அப்படின்னு தான் ஆகும். So tomorrow will come, will not come today. Tomorrow will be tomorrow. So don't worry, your problem will come in future. Don't focus on presence. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான். என் வயசான காலத்தில் பணம்லாம் போச்சுன்னா, எப்பா உனக்கு வயசு ஆகுமா ஆகாதான்னு நீ எப்படி இப்போ முடிவு செய்யலாம்? உலகமே இருக்குமான்னு தெரியல. இன்னும் 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சு பிரச்சனை வந்தா என்ன, வராம இருந்தா என்ன? ஸோ அதனால ஃபியூச்சர்ல வரக்கூடிய பிரச்சனையை நினைக்கவே நினைக்காதீங்க. அப்புறம் வந்தா பாதுகாப்பாக இருக்கணும், சேமிப்பு வச்சுக்கணும், சேஃபாக இருந்துக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அது ஓகே. பட் வராத பிரச்சனைய வரக்கூடிய பிரச்சனைய வந்ததா நினைச்சுக்கிட்டு இப்ப இருந்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லாமே பிரச்சனையா மாறிடும். ஓகேங்களா? ஸோ ஆதலால் பி பிரசன்ஸ். இப்போ என்ன, இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோலேயே முழுசா முழுசா கவனமாக இருந்தீங்கன்னா that's called presence, be in presence. அதை விட்டுட்டு பாஸ்டையும் ஃபியூச்சரையும் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேலையே நடக்காது. நான் நம்மளோட பயிற்சி வகுப்புல ஒரு கதை சொல்லுவேன், பி இன் பிரசன்ஸ்க்கு ஒரு கதை சொல்லுவேன். ஒரு பெரும் மலையின் மீது ஒரு புத்த பிச்சு, அதாவது சித்தர்கள் மாதிரி ஒரு பெரியவர், 110 வயசுல இருக்கிறாரு. அவரோட கடைசி சில நிமிடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறார். இந்த உலகத்தை விட்டு கிளம்ப போறார். அவர் சுத்தி நூற்றுக்கணக்கான சித்தர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. அவரோட சிஷ்யர்கள் சித்தர்கள் பாதையில பயணிக்கக்கூடியவங்க இருக்காங்க. இந்த பெரியவங்க வந்து கடைசியில கிளம்பும் போது இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போவாங்க. அதை கேட்கறதுக்காக இவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்காந்து உட்காந்து பாக்குறாங்க. அவரும் போற மாதிரி தெரியல, எந்த விதமான விஷயத்தையும் சொல்லாமையே இருக்கிறாரு. டக்குன்னு அவர் பக்கத்துல அவரோட சிஷ்யர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை கூப்பிடுறாரு. அவர் ஏதோ சொல்ல போறாரு அப்படி காதை கொடுத்து கூர்ந்து கவனிக்கிறாரு. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, சூப்பு வேண்டும் அப்படிங்கிறாரு. என்னடா அப்படின்னு நினைக்கிறாங்க. சரின்னு ஒரு சூப்பு சுட சுட கொண்டு வந்து அவருக்கு சூப்பு கொடுக்குறாங்க. பொறுமையா நிதானமா அவர் சூப்பு சாப்பிட்றாரு. சூப்பு சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாயெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் இவரே போய் கேள்வியா கேட்டார்ல, அவர் சொல்றதுக்கு முன்னாடி, குருஜி உங்களை பார்க்கறதுக்கு நூற்றுக்கணக்கான நம்மளோட சிஷ்யர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த அவங்களுக்கு கொடுங்க உங்களோட அனுபவத்துல, இந்த மாதிரி நீங்களும் பல விஷயங்களை பார்த்துருப்பீங்களே அப்படின்னு சொல்ல கேட்குறாங்க. கேட்கும் போது அவர் மெதுவாக குரலை உயர்த்தி, சூப்பு நல்லா இருந்துச்சு, செத்துட்டார்.
எல்லாருக்கும் கடுப்புனா கடுப்பு, பெரும் கடுப்பு. எங்க பல ஆண்டா வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இந்த மழை மேல இந்த குளிர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஏதாவது பெருசா சொல்லுவாருன்னு பார்த்தா வெறும் சூப்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரே, இதுக்கா வந்தோம் அப்படின்ட்டு கடைசி காரியங்களையெல்லாம் பண்ணி நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் அங்க இருந்தாங்க. இது காரணம் இல்லாம சாமி இப்படி சொல்லியிருக்க மாட்டாரே, குருஜி இப்படி சொல்லியிருக்க மாட்டாரே அப்படின்னு கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்க போதுதான் அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு ஞானம் கிடைச்சது. என்ன ஞானம் கிடைச்சதுன்னா, அவர் கடைசியா செய்த செயல் சூப்பு குடித்தது. அவர் வாழ்க்கைய ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தாரு. கடைசியா வாழ்ந்த நொடி சூப்பு குடிச்சது. ஸோ நமக்கு அதிலிருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? ஒவ்வொரு நொடியும் நீ வாழ். அந்த வாழுவதுதான், அந்த பீயிங் பிரசன்ஸ் தான், அந்த நிகழ்காலத்துல இருப்பது தான் இறையை உணர்வது என்பதை உணர்த்திட்டார். ஸோ அதே கான்செப்ட் தான். சாப்பிடும் போது ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. தூங்கும் போது தூக்கம் மட்டும் செய்யுங்க, வேற எதையும் செய்யாதீங்க. பாட்டு கேட்கறது, பெரிய சிந்தனை சிந்திக்கிறது, தூங்குங்க. சைக்கிள் ஓட்டும் போது சைக்கிள் ஓட்டுங்க, டிவி பார்க்கும்போது டிவி பாருங்க, வேலை செய்யும் போது வேலை செய்யுங்க. ஏன்னா எதை நாம் செய்தாலும் 100% அந்த செயலாய் நாம் மாறி செய்தோம் என்றால் அங்கு இறையாற்றல் வரும். அந்த இறையாற்றல் நமக்கு பலத்தை தரும். அப்படி செய்யாம அப்படி ஆயிடுச்சோ, இப்படி ஆயிடுச்சோ, அந்த பிரச்சனை வந்துருச்சோ, இந்த பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்னு ப்ராப்ளம் மேக்கிங் பர்சனா நீங்க ஒரு ப்ராசஸ் செஞ்சீங்கன்னா that process also will make problem. உணவு சாப்பிட்றீங்க, உணவு சாப்பிடும் போது உங்களோட பழைய பிரச்சனையோ அல்லது வரக்கூடிய பிரச்சனையோ சிந்திச்சுக்கிட்டே சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணவுமே உங்களுக்கு பிரச்சனையா மாறிடும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கு உதாரணம் என்ன பண்ணுன்னா, சாப்பாடு சாப்பிட்றீங்களா, சாப்பிடும் போது புலம்பிக்கிட்டே திட்டிகிட்டே சாப்பிட்டு பாருங்க, அந்த சாப்பாடு ஜீரணமாக இருக்க கஷ்டப்படும். அந்த சாப்பாடு உங்களுக்கு உள்ள போனதுக்கப்புறம் உங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு நோய் வரும், லூஸ் மோஷன் ஆகும், வாந்தி வரும், பேதி வரும், காய்ச்சல் வரும். ஏன்னா நீங்க அந்த பிரசன்ஸ்ல இல்லை, சகிச்சிட்டீங்க. ஸோ இனிமேல் சாப்பிடும்போது சாப்பிடுங்கள், உறங்கும் போது உறங்குங்கள், எதை செயல்படுறீங்களோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒன்னே ஒன்று, கண்ணே கண்ணு, அதை எடுங்க, அதை செயல்படுங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தும். இல்லை என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை வாழவே விடாது. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம போயிடுவோம், மாற்றமே இல்லை. ஆனால் அது இன்றா நாளையா அடுத்த நொடி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் வாழும் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்து விட்டால் சாவே நமக்கு வராது. புரிஞ்சுதுங்களா? ஸோ வாழும் ஒவ்வொரு நொடியும் இன்றையிலிருந்து வாழுங்கள். உங்கள் பிரச்சனைகள் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கம். மூன்றாவது, பிரச்சனையை சந்திப்பது தான் பிரச்சனைக்கான தீர்வு. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையோ, கடன் பிரச்சனையோ, குடும்ப பிரச்சனையோ, dash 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 dash, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்ன? அதை சந்திப்பது. அதை புரிஞ்சுக்கிட்டாவே இந்த நொடி முதல் உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
என்னங்க குருஜி இப்படியெல்லாம் பண்ண ஒரு ஆன்மீகவாதியா வீட்லேயே கண்ண மூடி உட்காந்துக்கலாமா அப்படின்னா, அது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு ஓடுறது ஓடணும், உழைக்கிறது உழைக்கணும், கத்துக்கிறது கத்துக்கணும், சாமி கும்பிடுறது சாமி கும்பிடணும், அன்பு செய்யறது அன்பு செய்யணும், சிறப்பாக வாழணும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, அதுவும் எப்படி ஆனந்தம், எப்படி ஆனந்தம், அப்படி வாழணும். ஓகேங்களா? உங்களை ஆனந்தப்படுத்துவதற்கு என்ன வேணாலும் நீங்க செய்யலாம். ஆனா நீங்க ஆனந்தப்படும் போது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடாது, ஒரு உயிருக்கும் துன்பம் ஆகக்கூடாது. நீங்கள் ஆனந்தமாக இந்த உலகத்தில் எதையும் செய்யலாம். இந்த பதிவோட நிறைவு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, ஹாப்பியா. உலகத்துல என்ன வேணாலும் நடக்கட்டும், 10 கோடி ரூபாய் கடன் இருக்கட்டும், நாளைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு பணம் இல்லாட்டியும் பரவாயில்லை, நாளைக்கு வீட்டுக்கு போனால் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்லை, என்னவோ இருந்துட்டு போட்டும், அது ஒரு சைடில். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? ஹாப்பி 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 ஹாப்பி, ஆனந்தத்தோட தான் இருக்கணும். அப்படி இருக்கணும், அதுதான் வாழ்க்கை. என்னோட இமயமலை யாத்திரையை பற்றி நான் நிறைய பதிவு ஃபியூச்சரில் போட போகிறேன், நிறைய எடுத்து வச்சிருக்கேன், டைம் இருக்கும்போது கொடுக்குறேன். நான் இந்த இமயமலை யாத்திரையில் தெரிஞ்சுக்கிட்டது, என்ன நடந்தாலும் சரி ஆனந்தமாக இருக்கும். அதாவது இந்த திரைப்படத்தில் கேட்பாங்களே, நீ வாழ்க்கையில் என்ன ஆகணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, உண்மையாக அப்படி தாங்க இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு ரொம்ப நீண்ட பதிவாக இருக்கும். எப்போதுமே ஒரு பரிகாரத்தை பற்றி, ஒரு பூஜையை பற்றி, அல்லது ஏதோ ஒரு அட்ராக்ஷனை பற்றி, வசியத்தை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த டைம் ஏன் இதை பற்றி பேசணும்னா, இதை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் அதையெல்லாம் ஈஸியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட நீண்ட பதிவு. ஸோ இதை புரிஞ்சுக்கங்க, பயன்படுத்துங்க. இதிலிருந்து எப்படி இருக்கலாம்? ஆனந்தமாக இருக்கலாம். ஓகேங்களா? So be happy always. ரொம்ப சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, அருளோடு இருங்க. அந்த அருள் கிடைச்சதுன்னா எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த அருளும் பொருளும் கிடைக்கணும்னா நான் சொன்ன ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்கள் மீது இறைவனின் பார்வை படணும் அப்படின்னா நீங்கள் பீயிங் பிரசன்ஸில் இருக்கணும். ப்ராப்ளத்தை பார்த்து பயப்படக்கூடாது, ப்ராப்ளத்தை சந்திக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். இந்த நாளில் இருந்தீங்கன்னா இறைவன் உங்களை பார்ப்பார். இறைவன் பார்த்ததுக்கப்புறம் வேலை முடிஞ்சு, அவர் பார்த்துக்கு வரதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, இறைவன் நம்மை செய்ய வைப்பார். இந்த பதிவை நான் பதிவு செய்ததும் என்னை என் குருநாதர்கள் பேச சொல்றாங்க, அவங்க பேசுறத நான் பேசுறேன். என்னை சுற்றி நிறைய குருமார்களை வச்சிருக்கேன், தெய்வ படங்களை வச்சிருக்கேன்.
அதை வச்சு தான் பேசுகிறேன். ஏதோ ஒன்று பேசணும்லாம் பேசலை. இன்னைக்கு இதைய பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பேர் ஆர்வத்தில் நான் பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து பல நிகழ்வுகள் இருக்குது. என்னை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சந்திக்கலாம். வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து மணி 786 அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜூம் ஒர்க் ஷாப் நடக்க இருக்கு. 2 hours இந்த ஜூம் ஒர்க் ஷாப் நடக்கும். இந்த ஜூம் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக தினமும் 5 நிமிஷம் நான் சொல்கிறத நீங்கள் எழுத ஆரம்பிச்சீங்கன்னா 50 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ தினமும் 5 நிமிஷம் எழுதுறதுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை நான் மாற்றித்தர முடியும். 2 மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்பு, 500 ரூபா மட்டும்தான் கட்டணம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. கைட் பண்ணுறோம். உங்கள் வாழ்க்கை 100% கேரண்டியாக சக்ஸஸ் ஆகும். இது ஒன்று. அடுத்தது திங்கட்கிழமை மே 27 திங்கட்கிழமை வந்து ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் வந்து 47வது மாதமாக கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரசாதமாக சந்தனக்கட்டை பூஜிக்கப்பட்ட ஒரிஜினல் சந்தனக்கட்டையை தர இருக்கின்றோம். சந்தனம் என்பதே செல்வ கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். பேர் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது ஜூன் 2ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூர்ல நடக்குது. ஸோ பணவளக்கலை அப்படிங்கிறது உங்களை வளத்தை ஏற்படுத்தும் கலை. நீங்கள் எல்லாத்துலேயும் வளர்வதற்கு, வெற்றியை பெறுவதற்கு, செல்வத்தை குவிப்பதற்கு, மன நிம்மதியோடு ஆனந்தத்தோடு இருப்பதற்கு உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் பண வளக்கலை. ஜூன் 2 கோயம்புத்தூர். ஜூன் மாதத்தில் 8ஆம் தேதி 9ஆம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்ற. இலங்கையில் நம்மளோட வியாபார வசியக்கலைங்கிற ஒரு பிஸ்னஸ் சக்சஸ் ப்ரோக்ராமும் பணவளக்கலை பயிற்சி நடக்குது. வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. ஸோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தனிநபர் ஆலோசனைகளுக்கு, பயிற்சி வகுப்புகளுக்கு, ஆன்மீக ரீதியான சூட்சம பொருட்களுக்கு. ஒவ்வொரு உயிரும் ஆனந்தமாக வாழணும். அதற்கு எல்லா விதமான இறை சக்திகளும் உங்களுக்கு வருவதற்கு எல்லா விதங்களையும் வழிநடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் வாழ்வு வளம் பெற, நலம் பெற தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். கைட் பண்ணுறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு திருப்தியாக ஆனந்தமாக இருந்துச்சுன்னா ஹாப்பி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை ஆனந்தமாக சந்திக்கின்ற. ஏன்னா நம்மளோட அல்டிமேட் எய்மே ஆனந்தமாக இருக்கிறதா. நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்களா? நீங்கள் இருக்கணும், இருக்க வெப்ப, சரிங்களா? அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். நல்லதாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், சித்தர்கள் வழியோட செய்யணும். வாருங்கள், ஆனந்தமாய் வாழ. ஜெய் ஆனந்தம்.